இன்று நாம் பத்ர் போர் பற்றிய முக்கியமான விடயங்களை பார்க்க போகின்றோம். வீடியோவுக்குள் செல்வதற்கு முன் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் பண்ணவும் மறக்காதீர்கள். பத்ர் போர் பற்றி அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸுகள் குறிப்பிடுபவை. ஒன்று, இஸ்லாமிய மார்க்கத்தில் நடந்த முதல் போராகும். இரண்டாவது, இந்த போர் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ramadan மாதம் பதினேழாம் நாளில் நடைபெற்றது. மூன்று, இந்த மாதத்திலேயே புனித ramadan எமக்கு கடமையாக்கப்பட்டது. நான்கு, சஹாபாக்கள் அனைவரும் நோன்பு வைத்த நிலையில் போரில் கலந்து கொண்டனர். ஐந்து, காஃபீர்கள் ஆயிரம் பேரும் முஸ்லிம்கள் முன்னூற்று பதிமூன்று நபர்கள் மாத்திரமே கலந்து கொண்டனர். ஆறு, முஸ்லிம்களிடம் அறுபது கேடயங்களும் எழுபது ஒட்டகங்களும் ஒரு குதிரை மட்டுமே இருந்தது. ஏழு, காஃபிர்களிடம் நூறு குதிரைகளும் அறுநூறு கவச ஆடைகளும் இருந்தன. எட்டு, காஃபிர்களுக்கு தலைவராக அபூஜஹல் மற்றும் இப்னு ஹிஷாமும் முஸ்லிம்களுக்கு தலைவராக நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருந்தார்கள். பத்ருடைய களத்தில் மலக்குமார்களின் உதவியும் அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக கிடைத்தது. பத்ர் போர் பற்றி முழுமையான வீடியோவை பார்வையிட கமெண்ட் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள்.